அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் நலத் திட்டங்களை விளக்கி அதிமுக சார்பில் ராதாபுரம் அருகே பரமேஸ்வரபுரம் மற்றும் இளைய நயினார்குளம் கிராமங்களில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை நாட்களை நூறு நாளிலிருந்து நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்த வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளதை முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக நெல்லை புறநகர் மாவட்ட பொருளாளருமான சவுந்தரராஜன் பொதுமக்களிடம் விளக்கினார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது நூறு நாள் வேலை திட்டம் குறித்து திமுக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றியதாகவும், அதேபோன்று ஏமாற்று வேலையை இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலிலும் செய்ய முயல்வதாகவும், பணியாளர்கள் பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் எனவும் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களிடம் எடுத்துரைத்தார். ராதாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அந்தோணி அமரராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் நாராயண பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் நிகழ்வில் ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே பி கே செல்வராஜ், பரமேஸ்வரபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மின்னல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.